அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைய பூலோக ரீதியாக தற்போதைய உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதுரா அப்படிங்கிற இடத்துல தான் கிருஷ்ணர் பிறந்தார். யாதவ சமூகத்தை சேர்ந்த உக்கிரசேனன் என்ற தலைவன் முதுமை அடைந்து கொண்டிருந்த நிலையில அதிகாரத்தை எப்படி கைப்பற்றலான்னு யோசிச்சுட்டே இருந்தான் அவரது மகன் கம்சன். பதவி ஆசையில தனது தந்தை மரணம் வரை கூட அவனால் காத்திருக்க முடியல. பொறுமை இல்லாத கம்சன் தன் தந்தையை சிறைப்படுத்தி விட்டு தலைமை பொறுப்பை ஏற்றான். அந்த நேரத்தில் கிழக்கு புறத்தை ஆண்டு கொண்டிருந்த ஒரு கருணை இல்லாத ஒரு பேரரசன் ஜராசந்தன். அந்த ஜராசந்தனோட கம்சன் கூட்டு சேர்ந்தான். அந்த ஜராசந்தனுக்கு உலகத்தில் அவன் கண்பட்ட இடம் எல்லாம் அவனுக்கே சொந்தமாக்குறது தான் அவனோட கனவாக இருந்துச்சு. முழுக்க முழுக்க முரட்டுத்தனமான தாக்குதல் மூலம் அவனது அதிகாரம் பெரும் வேகத்தில் வளர்ந்துட்டு இருந்துச்சு. கம்சனுக்கு அந்த நேரத்தில் ஆற்றலோடு இருக்க ஜராசந்தனோட கூட்டணி தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் தான் கம்சனோட சகோதரி தேவகிக்கு மற்றொரு யாதவ குலத் தலைவன் வசுதேவரோட திருமணமும் நடந்துச்சு. திருமணம் முடிந்த உடனேயே புதுமண தம்பதியினரை கம்சன் தனது தேர்ல அமர்த்தி அவனே தேரை ஓட்டி கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு அசரீரி வாக்கு ஒலித்தது. விண்ணிலிருந்து எழுந்த அந்த குரல், ஓ கம்சனே, உன் சகோதரியின் திருமணம் முடிந்து மிகவும் மகிழ்ச்சியாக நீ இருக்கிறாய். அவளுக்கு தேரோட்டி கொண்டிருக்கிறாய். ஆனால் உனது இந்த சகோதரிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தை உன்னை வதம் செய்யும். அதுவே உன் முடிவாக இருக்கும் என கூறியது. சட்டென்று கம்சன் மூர்க்கமடைந்தான். ஓ, இவளின் எட்டாவது குழந்தை என்னை கொல்லப் போகிறதா? நான் இவளை இப்போதே கொன்றுவிட்டால் இவள் எப்படி எட்டாவது குழந்தை பெறுவாள் என்று பார்ப்போம் என்று கூறியபடி வாளை உருவி அந்த இடத்திலேயே அவன் உடன் பிறந்த சகோதரியின் தலையை சீவி எறிய முனைந்தான். சிறிதும் தாமதிக்காமல் மணமகன் வசுதேவர் கம்சனிடம் கெஞ்சினார். தயவு செய்து அவளை வாழ்வதற்கு அனுமதி. நீ எப்படி இதை செய்ய துணிந்தாய்? அவள் உனது சகோதரி. அது மட்டுமின்றி நாங்கள் இப்போதுதான் திருமணம் செய்துள்ளோம். உன்னால் அவளை எப்படி வெட்ட முடியும் என்று கேட்டான். உடனே கம்சன், இவளின் எட்டாவது குழந்தை என்னை கொல்லப் போகிறது. அப்படிப்பட்ட எதையும் நான் நிகழவிடப் போவதில்லை என்று கூறினான். ஆகவே வசுதேவர் ஒரு ஒப்பந்தம் செய்தார். நான் எங்களுக்கு பிறக்கும் எல்லா குழந்தைகளையும் உன்னிடம் கொடுத்து விடுகிறேன். நீ அந்த சிசுக்களை கொன்றுவிடலாம். ஆனால் இப்போது தயவு செய்து என் மனைவியை கொல்லாதே என உடன்படிக்கை வழங்கினான். ஆனால் கம்சனோ தனது உயிர் மற்றும் பாதுகாப்பை கருதி அதிக கவலையில் தனது சகோதரி மற்றும் அவளது கணவனை ஒரு விதமான காவலில் வைத்து சிறைப்படுத்தினான். எப்போதும் கம்சனின் கண்காணிப்பில் இருவரும் வைக்கப்பட்டனர்.
முதல் குழந்தை பிறந்ததும் காவலாளிகள் கம்சனுக்கு தெரிவித்தனர். கம்சன் விரைந்து அங்கே வந்தபோது தேவகியும் வசுதேவரும் அழுது வேண்டினர். எட்டாவது குழந்தை தானே உன்னை கொல்லப் போகிறது என்று கூறுகிறாய், இந்த குழந்தையை கொல்லாதே என வேண்டினர். ஆனால் கம்சன் நான் எதற்கும் வாய்ப்பளிக்க விரும்பவில்லை என கூறிக்கொண்டே குழந்தையை எடுத்து அதன் கால்களை பிடித்து ஓங்கி பாறையில் மோதினான். இது தொடர்ந்து நடந்தது. ஒவ்வொரு முறை குழந்தை பிறந்தபோதும் பெற்றோர்கள் பல வழிகளில் கம்சனை கெஞ்சியும் கம்சன் ஒரு குழந்தையையும் விடவில்லை. ஆறு பச்சிளம் சிசுக்களை இது போலவே கொன்றான். இதனால் வாசுகியும் வசுதேவரும் மிகவும் நொந்திருந்தனர். அந்த நேரத்தில் இராஜாங்கத்தில் இருந்த மக்கள் கம்சனை நினைத்து மிகவும் அச்சத்தில் இருந்தனர். காலம் செல்ல செல்ல யாருடனாவது எப்போதும் போரில் ஈடுபடுவதும் தங்கையின் பச்சிளம் குழந்தைகளை கொல்வதும் முற்றிலும் கொடூரமான அரசனாக திகழ்ந்தான் கம்சன். இதனால் மக்கள் மனம் உடைந்திருந்தனர். மேலும் அரண்மனைக்குள் கருத்து வேறுபாடுகளும் எழுந்தன. ஆகவே ஏழாவது குழந்தை பிறந்தபோது வசுதேவர் எப்படியோ அதை வெளியில் கடத்தி சென்று வேறெங்கோ அவர் கண்டெடுத்த ஒரு உயிரற்ற குழந்தைக்கு பதிலாக இந்த குழந்தையை மாற்றி வைத்தார். இந்த ஏழாவது குழந்தையை யமுனை ஆற்றை கடந்து சென்று வசுதேவரின் மற்றொரு மனைவி ரோகிணியிடம் கொடுத்தார். இந்த குழந்தைதான் பலராமன். அவர் வளர வளர பலசாலி ஆனதுடன் அவரின் வலிமை மற்றும் செய்த சாதனை பற்றி பல கதைகளும் உண்டு. இப்போது எட்டாவது குழந்தை பிறக்க இருந்தபோது கம்சன் உண்மையாகவே பதற்றமடைந்தான். இத்தனை நாட்களாக அவர்கள் இருவரையும் வீட்டுக்காவலின் கீழ் வைத்திருந்தான். ஆனால் இப்போது கம்சன் வசுதேவருக்கு சங்கிலியிட்டதுடன் தேவகியையும் சங்கிலியிட்டு சிறையில் அடைத்தான். ஏதாவது அசம்பாவிதம் நேர்ந்துவிடும் என்ற பயத்தில் கம்சன் சிறைக்குள் யாரையும் அனுமதிக்கவில்லை. அவனும் செல்வதில்லை. அவனுக்கு நம்பிக்கைக்குரிய சொந்தக்கார பெண் பூதனை என்பவளை சிறைக்குள் மருத்துவச்சியாக நியமித்தான். குழந்தை பிறந்த கணமே கம்சனிடம் கொல்வதற்காக அந்த குழந்தையை ஒப்படைப்பதே திட்டம். தேவகிக்கு பிரசவ வலி வந்து வந்து போனது. பூதனை காத்து காத்து ஏமாற்றமடைந்தாள். பிரசவம் நிகழவில்லை. இரவு ஆனது. அவள் ஒரு சில நிமிடம் அவளின் வீட்டுக்கு செல்ல வெளியில் சென்றாள். ஆனால் அவளது வீட்டை அடைந்தவுடன் திடீரென பெரும் மழை ஆரம்பித்ததுடன் தெருவெங்கும் வெள்ளத்தில் மிதந்தது. இதனால் பூதனையால் சிறைக்கு திரும்பி செல்ல முடியவில்லை. அன்றுதான் அந்த அமாவாசையின் அடுத்த எட்டாவது நாள். கொட்டும் மழையும் பலத்த இடி மின்னலுடன் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்தவுடன் அதிசயமும் நிகழ்ந்தது. சிறை கதவுகள் தானே திறந்து கொண்டன. எல்லா காவலாளிகளும் உறக்கத்தில் ஆழ்ந்தனர். சங்கிலிகள் உடைந்து போயின. வசுதேவருக்கு இது ஒரு தெய்வீக தலையீடு என புரிந்தது.
உடனே அவர் புத்தம்புது சிசுவை கையில் ஏந்தி கொண்டு உள்ளுணர்வின் வழிகாட்டுதலோடு யமுனை நதியை கடந்தார். அந்த இடம் முழுவதும் வெள்ளமாக இருந்த போதிலும் அவரை ஆச்சரியமூட்டும் வகையில் ஆற்றின் குறுக்கே ஆழமில்லாத பகுதியானது வெளியில் தெரிந்தது. அதனால் அவர் எளிதில் யமுனை ஆற்றை கடந்தார். அவர் ஆற்றை கடந்து தன் நண்பன் நந்தன் மற்றும் அவரது மனைவி யசோதை வீட்டிற்கு சென்றார். அப்போதுதான் யசோதா ஒரு பெண் குழந்தையை பெற்றிருந்ததால் பிரசவத்தால் நினைவிழந்த நிலையில் இருந்தாள். வசுதேவர் பெண் குழந்தையின் இடத்தில் கிருஷ்ணனை வைத்துவிட்டு பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் சிறைசாலைக்கு திரும்பினார். சிறிது நேரத்தில் சிறைசாலையில் பெண் குழந்தையின் அழுகுரல் கேட்டது. காவலாளிகள் கம்சனிடம் செய்தியை அறிவித்தனர். அதற்குள் பூதனையும் சிறைக்கு திரும்பிவிட்டாள். கம்சன் வந்து அது ஒரு பெண் குழந்தையாக இருப்பதைக் கண்டான். மர்மமான ஏதோ ஒன்று நிகழ்ந்திருப்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆகவே அவன் பூதனையிடம் கேட்டான், உனக்கு நிச்சயமாக தெரியுமா? குழந்தை பிறந்தபோது நீ இங்கு இருந்தாயா? தனது உயிருக்கு பயந்த பூதனை கூறினாள், நான் இங்கேதான் இருந்தேன். என் கண்களால் பார்த்தேன். இந்த குழந்தை தேவகிக்கு பிறந்தது. மேலும் உறுதி செய்யும் விதமாக அவள் கூறினாள், இந்த குழந்தை என் கண் முன்னால் பிறந்தது. தேவகியும் வசுதேவரும் இறைஞ்சினர். இது ஒரு பெண்தான். இந்த பெண்ணால் உன்னை கொல்ல முடியாது. இது ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் அவன் உன்னை கொல்பவனாக இருந்திருப்பான். ஆனால் இது ஒரு பெண் குழந்தை. ஆனால் கம்சன் கூறினான், இல்லை. நான் எந்த ஆபத்துக்கும் வாய்ப்பு கொடுக்க விரும்பவில்லை. ஆகவே மீண்டும் ஒருமுறை அவன் குழந்தையின் கால்களை பற்றி எடுத்து தரையில் மோதிக்கொள்ள எத்தனித்தான். அவன் இதை செய்ய துணிந்தபோது அந்த குழந்தை அவனது கைகளிலிருந்து நழுவி ஜன்னலுக்கு வெளியில் பறந்து அவனை பார்த்து சிரித்துவிட்டு உன்னை கொல்பவன் வேறெங்கோ இருக்கிறான் என்று கூறியது. இப்போது கம்சனுக்கு உண்மையாகவே சந்தேகம் வந்துவிட்டது. அங்கிருந்த அனைவரிடமும் அவன் விசாரணை நடத்தினான். காவலாளிகள் உறங்கிவிட்டிருந்தனர். பூதனை வெளியில் சென்றிருந்தாள். ஆனால் இது எதையும் வெளிக்காட்டிக் கொள்வதற்கு யாருக்கும் விருப்பமில்லை. ஏனெனில் அவர்கள் அனைவரும் தங்களது தலைகளை பெரிதென கருதினர். இதற்கிடையில் கிருஷ்ணன் கோகுல சமூகத்தில் வளர்க்கப்பட்டான். ஒரு தலைவனின் மகனாக இருந்தாலும் அவன் ஒரு சாதாரண மாடு மேய்க்கும் சமூகத்தில் வளர்ந்து வந்தான். அவனது வாழ்வின் அந்த காலகட்டத்தில் அவனை சுற்றிலும் எண்ணற்ற அதிசயங்களும் சாகசங்களும் நிகழ்ந்தன. இந்த வீடியோவில் கிருஷ்ணர் பிறந்த கதையை நம்ம பார்த்தோம். இது போல் சுவாரஸ்யமான பல கதைகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.